ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செடிங்களுக்கு உரமிடலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செடிங்களுக்கு வந்து நம்ம உரம் கொடுக்கலாங்க. அதை நான் என்ன உரம் கொடுக்குறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் கேள்விக்கு வந்து உங்களுக்கு கேள்வி இதில் இருக்குதுங்க. சனிக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா வின்னரையும் இதில் அறிவிச்சிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் வந்து ஒரு அறிவிப்பும் கொடுக்குறேங்க. அதனால் வந்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ன ஏதுன்றதை தெரிஞ்சுக்குங்க. வாங்க என்ன வேலை செய்கிறேன் இன்னைக்குன்றதை உங்களுக்கு நான் இன்றைக்கி காட்டுறேன். ஒவ்வொரு செடிங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறம் அளவுக்கு வந்து, ஏன்னா அளவு நீங்கள் கேட்கறதுனால உங்களுக்கு நான் அளவும் சொல்கிறேங்க. ஒரு குட்டி முறங்க இது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முறம் ரப்பரை ஆட்டெரு போட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மண் தூவி விட்றேங்க. எதுக்கு இந்த மண் தூவி விட்றேன் அப்படின்னா அது அந்த ஆட்டெரு வந்து மக்கறதுக்குங்க மண். இப்போ நான் அந்த செடியை வந்து கலரி விட்டு நான் வந்து ஆட்டெருவு போடலைங்க. ஏன்னா செடி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் பெருசாக ஆகிடுறதுனால நம்மளுக்கு வேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சல்லி வேர் நிறைய இருக்குதுங்க. அதனால வந்து அது அடிபட்டுன்றதுனால அது கிளறி விடக்கூடாதுங்க. இந்த சமயத்தில் கிளறி விடக்கூடாதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எருவு கொடுக்குறீங்க அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு மொ ஒரு பெரிய செடியாக இருந்தால் ஒரு முற அளவுக்கு கொடுக்கலாங்க, அது ஒன்றும் ஆகாது. சின்ன செடியாக இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு கை போட்டிங்கன்னா போதுமானதுங்க. அதனால நான் ஒரு செடி வந்து அந்த பெருசுன்றதுனால நான் வந்து ஒரு முறம் அளவுக்கு கொடுத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் கொஞ்சம் ஒரு முறம் போட்டு நான் வந்து ந நிரவி விட்றேங்க. அந்த எருவு வந்து மக்கிற அளவுக்கு எரு நிறைய விட்றேங்க. இந்த மண் பார்த்தீங்கன்னா செம்மண்ணும் களிமண்ணும் மிக்சடு மாதிரி மண்ணுங்க இந்த மண். இது கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரம் தாங்குங்க. அதாவது ரொம்ப ட்ரையாக இருக்காதுங்க மண். கொஞ்சம் ஈரப்பசையாக அந்த செடிங்களுக்கு வந்து ஈரப்பசையாக தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மண் கொடுக்குங்க. அந்த மாதிரி பசை உள்ள மண்ணுங்க இது. அதனால் இது போட்டு நீங்கள் வந்து மேலே நிரப்பி விட்டும் போது உங்களுக்கு வந்து என்ன ஆகுன்னா, நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கொடுத்தா கூட செடி ஒன்றும் ஆகாதுங்க. செடி நல்லா செழிப்பாகவே இருக்குங்க. ஏன்னா இது ஈரம் இருக்குங்க. அந்த ஈரத்தை வந்து காக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மண்ணுக்கு இருக்குதுங்க. சனிக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க. அந்த ரெண்டு பேர் கமெண்ட்டுக்கும் இந்த வீடியோவில் வந்து நான் ரிப்ளை கொடுத்துருக்குறேங்க. அதனால வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா கமெண்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நீங்கள் பதிலை எதிர்பார்க்கலாங்க. நான் வந்து கமெண்ட்டை வந்து எல்லாத்தையுமே நான் நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவங்கவுங்களுக்கு நான் வந்து அதுக்கு பதில் கொடுத்துட்டு தாங்க இருக்கேன். அதனால் வந்து நீங்கள் கமெண்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பதில் எதிர்பார்க்கலாங்க. வெள்ளைப்பாகலுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக செடி பொத பொத பொதன்னு எப்படி வளர்ந்துருக்குது பாருங்கள். அதுக்கு இன்னும் நல்லா வளர்ச்சி இருக்கட்டும்னு சொல்லி இப்போ நான் எரு இன்னும் கொஞ்சம் கொடுக்குறேங்க இதுக்கு. இந்த மாதிரி நம்ம எரு கொடுத்தோம்னா ரொம்ப நாளைக்கு காய் பறிக்கலாங்க.
அதனால தான் இடையில வந்து நம்ம எருவு கொடுக்கணுன்றதுனால கொடுத்தங்க. இப்போ பூ காயெல்லாம் இப்போ எடுக்கிற சமயத்தில் நம்ம இந்த ஒரு தடவை நம்ம எருவு கொடுத்துட்டோம்னா போதுமானதுங்க. இதே நம்மளுக்கு வந்து அறுவடை எடுக்கிற வரைக்குமே இந்த எருவே போதுமான சத்து அதுக்கு கொடுத்துருங்க. அப்புறம் நம்ம வாரம் ஒரு லிக்விட் தண்ணி மட்டும் ஒரு தடவை கொடுத்தோம்னாவே அதுவே போதுமான இதுங்க. இந்த ஒரு தடவைக்கு மட்டும் நீங்கள் வந்து எருவு கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா போ அறுவடை முடிகிற வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாங்க. மறுபடியும் நம்ம பார்த்திங்கன்னா செடி எடுத்துட்டு மண் கலவை கலக்கும் போது எருவு கலந்தால் போதுமானதுங்க. அது வரைக்கும் நம்ம எருவு திருப்பி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த ஒரு தடவை வந்து இந்த ஒரு அந்த பூ பிஞ்சு வைக்கிற சமயத்தில் ஒரு தடவை நீங்கள் எருவு கொடுத்து பழகிடுங்க. அதுக்கு அப்புறம் அந்த சத்தே அதுக்கு போதுமான சத்தாக போயிடுங்க. இந்த மாதிரி தாங்க நான் செடி வந்து பராமரிக்கிறேன். இதுக்கு எந்த ஒரு பூ என்னது மருந்து நான் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஒரு கமெண்ட்டுக்கு வந்திருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து என்னன்னு சிஸ்டர் கேட்டிருக்காங்கன்னா, கீரை செடி நல்லா இருக்குதுங்க, என்ன பூச்சி பூச்சி மருந்து அடிக்கிறீங்க, என்ன பூச்சி மருந்து தெளிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் பூச்சி மருந்துலாம் எதையுமே யூஸ் பண்ணுறதில்ல சிஸ்டர். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்லி ஒன் ஆட்டெருவு கில் ஃபெர்டிலைசருங்க, வேறு ஒன்றுமே இதுக்கு கொடுக்கறது கிடையாதுங்க. எந்த பூச்சி வெரைட்டியும் நான் யூஸும் பண்ணுறதில்லைங்க. இதுவே எனக்கு வந்து பூச்சி வராத பாதுகாத்துக்குதுங்க. அப்போ நான் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, செடிக்கு தண்ணி விடும் போது ஏதாவது ஒன்று ரெண்டு மாவு பூச்சி இருந்தால் நான் அந்த செடியை கவனித்து நான் வந்து செடியை கழுவி விட்ட மாதிரி தண்ணி விட்டுருவோங்க. பூச்சி இருக்குதான்றதை நம்ம மாலை நேரத்தில் ஒரு டைம் பார்த்தோம்னா நம்மளுக்கு அதை பூச்சி இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருதுங்க. காலையில் தண்ணி விடும் போது நம்ம அதை கழுவி விட்டு நம்ம தண்ணி விட்ற மாதிரி விட்டோம்னா அந்த பூச்சியும் போயிடுதுங்க. டெய்லி நீங்கள் வந்து பார்க்கும் போது பூச்சி வர்றதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. ஒரு வாரம் என்னால் கவனிக்க முடியல, தண்ணி மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியுது அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பூச்சி அட்டாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா அந்த பூச்சிங்க பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வருதுங்க. அதை நாம் டெய்லியுமே கண்காணிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க. என்னுடைய செடிக்குமே பூச்சி இருக்குதுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் டெய்லியும் அதை பார்த்து அதை நசுக்கி தண்ணி விடுறதுனால எனக்கு வந்து அந்த பூச்சி தொல்லை இல்லாத இருக்குதுங்க. இப்போ கீரையும் பார்த்தீங்கன்னா இடைவெளி எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இடைவெளி எதுக்குன்றதுக்கு இல்லைங்க. அது கொஞ்சம் கேப் விட்டோம்னா கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா கீரைங்க நல்லா அழகாக வளருன்றதுனால, அதாவது சீக்கிரம் வளருன்றதுக்கு வேண்டி அந்த மாதிரி கொஞ்சம் கேப் இடைவெளி விட்டு வச்சுருக்குறேங்க. வேறு ஒரு காரணமும் கிடையாதுங்க. அதில் எந்த ஒரு காரணமும் கிடையாதுங்க. காத்தோட்டமாக செடிங்க இருந்துச்சுன்னா காற்று ஒவ்வொரு செடிக்கும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக அதுங்க வளருன்றதுனால கொஞ்சம் நான் வந்து அந்த மாதிரி வச்சுருக்குறேங்க.
இதுவே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் இன்னுமே கேப் விட்டு வைக்கணுங்க. நான் வந்து இடம் பத்தாத குறையாதால நான் வந்து கொஞ்சம் நெருக்கி தாங்க வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்ம கேப் விட்டு வச்சோம்னா இன்னுமே செடியினுடைய வளர்ச்சி நல்லா இருக்குங்க. நான் தான் சரி இருக்கட்டும், இப்போ வளர்கிற செடி போதுமானதுன்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே விட்டுருக்குறேங்க. ஏன்னா இப்போ இதுக்குன்னு நான் இன்னொரு லைன் போட்டேன்னா அப்புறம் மாடியில் முக்கால்வாசி மாடி தோட்டத்துக்கே போன மாதிரி ஆகிடுங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நம்மளுக்கு இடம் பத்தாத மாதிரி ஆகிடுங்க. அதனால் நான் கொஞ்சம் இருக்கட்டும்ன்ட்டு நான் அப்படியே வச்சுருக்கிறேங்க. இது பெருசாகவும் நான் பண்ண விரும்பலைங்க. ஏன்னா இது இருக்கிற தோட்டமே பார்த்தீங்கன்னா டைம் சரியாக போயிடுதுங்க வேலை செய்ய. அதனால இதுவே போதுமானதுன்ற மாதிரி இப்போ நான் பார்க்குறேங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அவங்க வந்து கத்திரிக்காய் செடி வந்து நல்லா வருது இல்லைங்க, எதுக்கு எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. நான் எடுக்கிறேன்னு தான் சொன்னேங்க சிஸ்டர், எடுக்கலைங்க நான். அது காய் நல்லா கொடுத்துட்டு இருக்கிறதுன்றதுனால தான் நானும் வந்து விட்டுருக்குறேங்க. எடுக்க அது பழைய செடின்றதுனால எடுத்துடலாமான்னு ஒரு யோசனைங்க. ஆனால் அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து இல்லை இருக்கட்டும் விடு அப்படின்னு சொன்னதுனால நான் விட்டுட்டுங்க. அது எடுக்கலைங்க, அப்படியே தான் இருக்குது. காய் அறுவடையும் உங்களுக்கு வருங்க, பாருங்கள். நான் அதை எடுக்கலைங்க, அந்த செடியை அப்படியே தான் இருக்குது. ஏன்னா அந்த ரகம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ரகங்க. அதனால எனக்குமே அதை எடுக்க மனசு இல்லைங்க. அதுக்கு தான் அப்படியே வச்சுருக்குறேங்க. பாருங்கள், செடிங்கெல்லாம் நல்லா க்ரோத்தாக இருக்குது. நல்லா பூவு காயின்னு எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி எருவு கொடுத்து நீங்கள் மண் அது மேலே போட்டு பரப்பி விட்டு தண்ணி விட்டு பாருங்கள், அதனுடைய வளர்ச்சி இன்னுமே சூப்பராக இருக்குங்க. நாம் இதுக்கெல்லாம் வந்து நம்ம கெமிக்கல் உரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ஒன்று செடி வாடுங்க, செடி கருகும். செடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிலே கண்டுபிடிச்சிடலாங்க. அதாவது செடி வாடுறதும் அந்த இலைங்களுடைய இலையை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாங்க. அவங்க உரம் கொடுக்குறாங்களா இல்லை என்ன ஏதுன்றது அந்த இலையை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. ஏன்னா அந்த இலையினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா உரம் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஓரமெல்லாம் சு கருகிடுங்க. இல்லைன்னா செடி வாட்டமாக இருக்கும். அந்த செடி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே தெரியாதுங்க, பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது, செழு செழுப்பாகவே தெரியாதுங்க, வாட்டமாகவே தெரியுங்க. அதை வச்சே நீங்கள் வந்து இல்லை இவங்க வந்து வேறு ஏதோ கொடுக்குறாங்கன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி நான் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கறதில்ல. அதனால தான் நான் வந்து கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேங்க. நான் இதை தவிர வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. என்னுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா மருந்து இல்லாத காய்களை விளைஞ்சி சாப்பிட்ணும், ஆரோக்கியமாக கீரைங்களை அறுவடை பண்ணி சாப்பிட்ணுன்றதுனால தான் அந்த மாடி தோட்டமே நான் ஆரம்பித்ததுங்க. அதனால மாடியில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கெமிக்கலும் நான் யூஸே பண்ணுறதில்லைங்க.
பூச்சி அடித்தாலும் சரி, அது எதை இது பண்ணாலும் சரிங்க, நம்ம கெமிக்கலை யூஸ் பண்ணுறது இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை கொண்டே நான் வந்து பூச்சிங்களை அழித்து பழகுறேங்க. தண்ணி மட்டும்தாங்க இப்போ யூஸே பண்ணுறேன். மோர் கரைசல்லாம் கூட ஃபஸ்ட்டு நான் கொடுத்துட்டு இருந்தேங்க. இப்போ அது கூட நான் கொடுக்கறது இல்லைங்க. என்ன காரணம் அப்படின்னா, மோர் கரைசல் தெளிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா பூச்சிங்க நிறைய வருதுங்க. அதில் அந்த மோரினுடைய வாசனைக்கும் சரி, அதனுடைய புளிச்ச வாசனைக்கு கண்டிப்பாக பூச்சிங்க நிறைய வருதுங்க. அதுக்கு வேண்டிய நான் அதை தெளிக்கிறதே கிடையாதுங்க. ஆனால் அதை வந்து நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசரில் நம்ம தண்ணியில் அதே தண்ணியில் கலந்து நம்ம செடிக்கு கொடுக்கும்போது செடிக்கு எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வர்றது கிடையாதுங்க. அதனால் நான் அந்த மாதிரியே இப்போ கொடுத்துட்றதுங்க. செடிக்கு மேலே எதையுமே தெளிக்கிறது வேலையே இல்லைங்க. இப்போ ஒரு வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரேவோ இல்லை இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் கூட தண்ணியில் கரைச்சி அடிப்பாங்க. அந்த மாதிரி கூட நான் எதுவுமே அடிக்கிறது கிடையாதுங்க. பூச்சி விரட்டின்னு நான் வந்து ஸ்ப்ரேவே அந்த செடிங்களுக்கு பண்ணுறதே இல்லைங்க. ஏன்னா அந்த செடிங்களுக்கு வந்து நம்ம அது மாதிரி பழகிட்டோம்னா அப்புறம் அதுவே பழக்கமாயிடுங்க. அதனால செடிங்களை முடிஞ்ச அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கழுவி பழகுங்க. செடி மேலே நல்லா தண்ணி அடிங்க. அந்த மாதிரி அடிக்கும் போது உங்களுக்கு வந்து எந்த பூச்சியும் இலை மேலே உக்காராதுங்க. அந்த ஒரே ஒரு பவுட்ரு மட்டும்தான் தெளிப்பேன்றது என்ன பவுட்ருன்னா, அந்த கத்திரி செடி பவுட்ரு மட்டும்தாங்க நான் வந்து தெளிப்பேன். அது கூட பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கத்திரி செடிக்கு வந்து புழுகு உழுது, அந்த கத்திரிக்காய்க்கு வந்து புழுகு அடிக்குது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சால் மட்டும்தான் கத்திரி செடிக்கு மட்டும் ஸ்ப்ரே அந்த டேப் பண்ணுவோங்க. அந்த மிளகா செடி பவுட்ரை வந்து எறும்பு பவுட்ருன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோவில் கூட நான் காமிச்சிருப்பேன். அதை வந்து நான் டேப் பண்ணுவேன். அது கூட இப்போ வந்து டேப் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ செடி மேலே இப்போ அதுவுமே நான் பண்ணுறதே இல்லைங்க. இப்போ பண்ணி கூட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. சின்ன செடியாக இருக்கும்போது பண்ணதோட சரிங்க. ஏன்னா சின்ன செடியாக இருக்கும்போது தாங்க அதிகமாக பூச்சி தாக்குதல் வர்றது. வளர்ந்துருச்சுன்னா அவ்வளோவா வர்றதில்லைங்க. அதனால் வந்து நான் இன்னும் இப்போ கொடுக்கலைங்க. அதை வேணா கொடுக்கும்போது வேணால் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேங்க. நான் சனிக்கிழமை கேட்ட கே வீடியோவில் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, எத்தனை முள்ளங்கி நான் அறுவடை பண்ணியிருக்கேன் அப்படின்றதாங்க கேள்வி. அதில் பார்த்தீங்கன்னா மூணு முள்ளங்கின்றது நிறைய பேர் எல்லாருமே மேக்ஸிமம் கரெக்டாக சொல்லிட்டீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எல்லாருமே கரெக்டாக சொல்லிடுறீங்க. அதனால் இப்போ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வ இன்னும் மூணு வாரம் தாங்க இருக்குது, பத்து வாரம் முடிய. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன இதில் அறிவிப்பு கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த மூணு வாரத்துக்கு சரியான விடையை சொல்கிற அத்தனை பேரையுமே குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து நான் ஒரு ஆளுக்கு விதை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. ஏன்னா குலுக்கல்ல யாருக்கு வேணாலும் வரட்டுன்றதுனால எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்துர்லாம். ஏன்னா எல்லாருமே கரெக்டான ஆன்சர் சொல்கிறீங்க. அதனால எல்லாருக்குமே அந்த வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாம் அப்படின்றதுனால இப்போ வந்து இந்த மூணு வாரத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன நான் அதுவும் வியூஸ் எப்படி போகுது, எனக்கு நல்லா போச்சுன்னா தாங்க இந்த வாரத்தை அடுத்த வாரமும் நான் கண்டினியூ பண்ணுவோம், அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா வியூஸே சரியாக போகிறதில்ல. அதனால் எனக்கு சந்தோஷமாக இருக்க இருக்கதாங்க நான் வந்து நான் நிறைய அறிவிப்பு கொடுக்க முடியும். அதனால் இந்த ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு வந்து என்னுடைய வியூஸ் எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து அடுத்த வாரமும் கண்டினியூ பண்ணுறேன்னா இல்லையான்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. நான் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோவில் கேட்குற கேள்விக்கு சரியான ஆன்சர் சொல்கிற அத்தனை பேருக்குமே குலுக்கல் முறையில் அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு நான் தேர்ந்தெடுக்கிறேங்க. இதுதாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த அறிவிப்பு. இது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. வேறு இப்போ வந்து எப்படி ஆயிடுச்சு என்னுடைய வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடை சொல்கிற வீடியோ மட்டுமா ஆகி போயிடுச்சுங்க. வேறு எதை பற்றியுமே நீங்கள் கமெண்ட் இப்போ கொடுக்க மாட்டேன்றீங்க. நான் வந்து இந்த மூணு வாரம் முடிஞ்சிருச்சுன்னா கமெண்ட்டுக்கு தாங்க வருவேன். அதனால் கமெண்ட்டுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்னு ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதனால் கமெண்ட்டை வந்து நீங்கள் நல்லா கொடுங்க. அந்த வீடியோவில் இருக்கிறத பற்றி நீங்கள் வந்து ஒரு பா பாசிட்டிவாக கமெண்ட் கொடுக்கும்போது எனக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டுங்க. அதனால் வந்து விடையை சொல்கிறதோடு நிறுத்த வேண்டாங்க. அதில் என்ன நீங்கள் ரசிச்சிருக்கீங்க, என்ன உங்களுக்கு பிடிச்சது அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. இப்போக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் நல்ல கமெண்ட் கொடுக்குறீங்க. எப்படின்னா திருச்சி பிரேம்லதா வந்து ரொம்ப ஒன்றுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து ரசித்து நீங்கள் கமெண்ட் கொடுக்குற விதம் இருக்க இருக்குது. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தே போடலான்ட்டு இருக்கிறேங்க அந்த கமெண்ட்டுங்களை. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் கொடுக்குறீங்க. அடுத்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா புஷ்பதேவியும் பார்த்தீங்கன்னா நல்லா கமெண்ட் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் வர்ணித்து கொடுக்குற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. லட்சுமி சிஸ்டராக இருக்கட்டும், சுஜா சுஜா சிஸ்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஜானகியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் கொடுக்குறீங்க. ஆனால் வந்து மற்றவங்களும் இந்த மாதிரி என்ன ரசிச்சிருக்கீங்க அப்படின்றத மற்றவங்களும் கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா விடையை சொல்கிறது மட்டுமே இந்த சேனலுடைய நோக்கம் கிடையாதுங்க. அந்த சேனலில் நீங்கள் என்ன பார்த்தீங்க, என்ன ரசிச்சிங்க அப்படின்றது தாங்க நீங்கள் சொன்னால் தான் நீங்கள் வீடியோவை எந்த அளவுக்கு ரசித்து பார்க்குறீங்க அப்படின்றத என்னாலையும் உணர முடியுங்க. அதனால் கேட்குறேங்க இதை. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேள்வி இதில் இருக்குங்க. அதனால் வீடியோவை கவனமாக பார்த்துட்டு வாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து செடிங்களை பார்க்கும்போது உண்மையிலே எனக்கே ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்குது. ஏன்னா இத்தனி ரகம் கத்திரி வெரைட்டி வந்து இந்த முறை தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. நிறைய புது வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா லாங் சிகப்பு லாங் பென்சில், சிகப்பு வெண்டை அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த சிகப்பு அவரை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நெய் மிளகாய், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் புதுசாக ட்ரை பண்ண ஆகிட்டேங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லாவே இந்த முறை குரோத் ஆகிருக்கு, நல்லா வளர்ந்துருக்குதுங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. என்னுடைய சந்தோஷத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறதுல எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. செவ்வாய்க்கிழமை வீடியோ ஒன்று போடலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக அதையும் பார்த்து சப்போர்ட் கொடுங்க. செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ ஒன்று வருதுங்க. அதனால் அது என்ன வருது அப்படின்றத செவ்வாய்க்கிழமை பதினோரு மணிக்கு வருங்க, பாருங்கள். அதையும் அதுலேயும் கேள்வி இருக்குதுங்க. அதனால் வந்து வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இதுக்கு மேலே செவ்வாய்க்கிழமை போடலாமா வேணாவான்றதை வந்து நான் வீடியோவிலே சொல்லுவேங்க. ஏன்னா ஒரு ஸ்பெஷல் வீடியோன்றதுனால உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நான் போடுறேங்க. வீடியோவுக்கு நல்லா அதை கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. சிகப்பு லாங் பீன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது அரை கிலோவுக்கு வருங்க, அந்த அளவுக்கு காய் இருக்குதுங்க. இன்னும் நல்லா முத்துட்டுன்னு விட்ருக்குறேங்க, நான் ஒன்றும் பறிக்கலை. உங்களுக்கு அறுவடை வீடியோவும் வருங்க. இதுதாங்க கோவக்காய் செடி நடுறது எப்படி நட்டிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு வீடியோவில் வந்து செவ்வாய்க்கிழமை வருங்க, பாருங்கள். அவரை செடி சும்மா சொல்லக்கூடாதுங்க, பந்தல் பூரா ரப்பிடுச்சுங்க. அந்த அளவுக்கு அவரை செடி வந்து குரோத்து அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. ஒவ்வொரு செடிக்கும் இந்த மாதிரி நம்ம போடும்போது உண்மையிலே சூப்பராக வளருங்க செடி, சந்தேகமே வேண்டாங்க. என்ன ஆட்டெருவு கிடைக்கிறது தாங்க கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்குமே ஆட்டெருவு வந்து ரொம்ப சொல்லி வச்சு தாங்க வாங்கி நான் இப்போ யூஸ் பண்ணுறோம். விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ புது புது கத்திரி ரகம்லாம் பார்த்திங்கன்னா விதை வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. பிளாக் பியூட்டிலே பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு வெரைட்டிக்கு மேலே இருக்குதுங்க. அதனால் வந்து விதை வேணுன்றவங்க வே வாட்ஸ்அப்புக்கு வாங்க. கேள்வி நேரங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடிக்கும் நான் எவ்வளோ அளவில் எருவு கொடுத்தேன் அப்படின்றது தாங்க கேள்வி. நான் என்ன அளவு சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. அதனால் கவனமாக இந்த கேள்விக்கு சரியான ஆன்சரை சொல்லுங்கள். நீங்கள் தமிழ்லேயும் கமெண்ட்டில் கொடுக்கலாங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுக்கலாம், அது உங்கள் இஷ்டங்க.
கமெண்ட்டுக்கு சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாருங்கள் எப்படி கொடியில் அப்படி ரப்பிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ புதுசாக நாலு கொடி கட்டி விட்டதுலையுமே நம்மளுக்கு வந்து கொடி ஏறுதுங்க. இப்போ நம்ம கட்டினதுனால இப்போ பரவாயில்லைங்க, அந்த அளவுக்கு வந்து செடி வந்து வளர்ச்சி இருக்குதுங்க. இப்போ வந்து செடி கொடியே பார்த்தீங்கன்னா ரப்பிடுச்சுங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கெல்லாம் மழை கொஞ்சம் இப்போ பெய்ய பெ வந்துச்சுன்னா நல்லாவே க்ரோத் ஆகிடுங்க செடி. அந்த அளவுக்கு செடியினுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணி எனக்கு கமெண்ட் கொடுத்து பழகுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியும். அதை நினச்சி நான் சந்தோஷப்பட முடியுங்க. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கவனித்து எனக்கு கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், காலிஃப்ளவர் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இது காலிஃப்ளவரா இல்லை கோஸா இல்லை என்ன சொல்கிறது ப்ரொக்கோலியா ஒன்றுமே எனக்கு செடி தெரியலைங்க. ஏன்னா விதை வந்து நட்டது மூணுமே நட்டிருக்கிறேங்க. ஆனால் செடி இலையை பார்த்தா எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக வருது. அதனால் காய் வைக்கும் போது தாங்க நானே அதை பார்க்கணும். இந்த கேரி பேக்கில் நாலு கொத்தவரங்காய் செடி இருக்குதுங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு வளருதுங்க. சரி இருக்கட்டும், நானும் ஒன்றும் அதை எடுக்கலைங்க, அப்படியே விட்டுருக்கேன். பாருங்கள், அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வருதுங்க, பாருங்கள். சப்போர்ட் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு அதுவும் ஒன்றுங்க. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணும் போது தாங்க நானும் கொஞ்சம் மேலே எழ முடியும். அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் கொடுத்துட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ செவ்வாய்க்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.